Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் தக்காளியும் பொட்டுக்கடலையும் வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்பயும் செய்கிற ஒரே சட்னி இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்னும் ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி, தோசை, ஆப்பம் இது எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாகவோ அல்லது கொஞ்சம் பெரிய சைஸ்லையோ நறுக்கி நம்ம வந்து போட்டுக்கலாம். வெங்காயமும் பூண்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இது வதங்கும் போதே இது கூட காரத்துக்கு ஒரு ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எப்பயும் சேர்க்கிற காரத்தை விட இன்னும் ஒரு மிளகாய் வந்து கூடுதலாக சேர்த்துக்கோங்க. நம்ம பொட்டுக்கடலை சேர்க்குறனால மிளகாய் வந்து கொஞ்சம் தூக்கலாக சேர்த்தோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வதங்கி வந்ததும் இதில் சின்ன சைஸ் தக்காளி ஒரு நாலு தக்காளி போட்டிருக்கேங்க. நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்துச்சுன்னா ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். தக்காளியை சேர்த்துருங்க. ரஃப்பாக இந்த மாதிரி ஒரு நாலு பீஸாக கட் பண்ணி போட்டாலே போதும். இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்து உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா சட்டுன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா சாஃப்ட் ஆயிரும். ரொம்ப நேரம் வதக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. தக்காளி சாஃப்ட் ஆனாலே போதும். தக்காளியை நல்லா வந்து இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கினதும் பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இந்த மேல் தோல்னால் கொஞ்சம் லேசாக சுருங்கி நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டானதும் இதில் ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலையே போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சுவை வந்து எடுத்து கொடுக்கும். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் சூடு ஆறி வரட்டும். சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான நல்லா சுவையான ஒரு சட்னி ரெசிபியாக இருக்குங்க. இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி நல்லா சுவையாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக அந்த அளவுக்கு நம்ம வந்து புளி சேர்க்கணும். அதே மாதிரி காரம் நல்லா தூக்கலாக இருக்கணும். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு பவுலில் மாற்றிடலாம். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா வாசனையாக நல்லா சூப்பராக இருக்குங்க. பூண்டு பிடிக்காதவங்க பூண்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த தண்ணி இதோட சேர்த்து கலந்து விட்டுறலாம். நான் இன்றைக்கி செஞ்சுருக்க அளவு சட்னி வந்து தாராளமாக ஒரு மூணுலேருந்து நாலு பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். ரொம்ப சுவையான தக்காளி பொட்டுக்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக இதுக்கு வந்து தாளிப்பு சேர்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயில் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் சட்னியில் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சிம்பிளாக ஆனால் ரொம்ப டேஸ்ட்டான சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இட்லி, தோசை, ஆப்பத்துக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபியாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.